Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, பொதுவாக பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் சொல்வாங்க. அது எதுக்காக, அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தீர்க்க சுமங்கலியாக இரு அப்படின்னு திருமணமான பெண்களை வந்து பெரியவங்க வாழ்த்துவாங்க. குறிப்பா திருமணத்தை அன்னைக்கு பெண்களை இப்படி வாழ்த்துவாங்க. எதுக்காக பெண்களை திருமணத்தன்னைக்கு இப்படி வாழ்த்துறாங்க? தீர்க்க சுமங்கலி அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பத்தி நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை வந்து கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு அவசியமான பதிவு தான். இந்த வார்த்தை வந்து நம்ம எல்லாருமே எல்லாருக்கும் வாழ்த்தியிருப்போம். அதனால அதோட அர்த்தம் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறும்போது பெண்கள், குறிப்பாக திருமணமான சுமங்கலி பெண்கள் ஆசி வாங்கும்போது தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு வாழ்த்துவாங்க. இந்த வார்த்தைக்கு வாழும் காலம் முழுவதும் சுமங்கலியாக வாழணும் அப்படின்றது மட்டும்தான் அர்த்தம் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது தவறு. நம்முடைய முன்னோர்கள் எதை செஞ்சாலும் சொன்னாலும் அதுல மிக ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்களும் அர்த்தங்களும் இருக்கும். அதே போல இந்த வாழ்த்துல கூட ஆழமான அர்த்தம் இருக்கு. அது வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு ஆழமாக சிந்திச்சு ஒவ்வொரு வழிமுறைகளையும் வகுத்துருச்சு வ வகுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம எப்படிப்பட்ட நல்ல எண்ணம் மற்றும் சிந்தனையோட இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க அப்படின்றது நமக்கு புரியும். ஒரு பெண் திருமணத்துக்கு அப்புறமா மனைவியாக தனது கணவனிடமிருந்து ஐந்து முறை தாலி வாங்கணும் அப்படின்றது தான் இந்த தீர்க்க சுமங்கலி அப்படின்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தமாம். அதாவது திருமணத்தன்னைக்கு மாப்பிள்ளை மணமகளின் கழுத்துல வந்து தாலி கட்டுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திருமணத்தன்று மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாள்ல கணவரின் கைகளால ஐந்து முறை வந்து திருமாங்கல்யம் வாங்கணுமாம். இதுவே நிறைவான வாழ்க்கை. அப்படி ஐந்து முறை தாலி வாங்கும் பாக்கியம் பெற்ற பெண்ணையே தீர்க்க சுமங்கலி அப்படின்னு சொல்வாங்க. எப்போதெல்லாம் ஒரு பெண் தனது கணவரின் கையால தாலி வாங்கணும் அப்படின்றத பத்தி நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதாவது பெண்கள் தாலி வாங்க வேண்டிய ஐந்து முறைகள் இருக்கு. முதல் தாலி பார்த்தீங்கன்னா திருமணத்தின் போது, திருமணத்தன்னை கட்டுறாங்கல்ல, அது முதல் தாலி.
அப்புறமா இரண்டாவது தாலி எப்போ அப்படின்னா கணவரின் அறுபது வயது வந்து பூர்த்தி ஆகுது இல்லையா, அப்போ சஷ்டியப்த பூர்த்தியின் போது அந்த இரண்டாவது தாலி. மூன்றாவது தாலி எப்போ அப்படின்னா கணவருக்கு எழுபது வயது ஆகும்போது பீம ரத சாந்தியின் போது அந்த மூன்றாவது தாலி வாங்குவாங்க. நான்காவது தாலி எப்போ அப்படின்னா கணவருக்கு எண்பது வயது ஆகும்போது சதாபிஷேகம் செய்வாங்க. அப்போ வாங்கக்கூடிய தாலி தான் நான்காவது தாலி. அதுக்கப்புறமா ஐந்தாவது தாலி கணவருக்கு தொண்ணூறு வயது ஆகும்போது கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வாங்கக்கூடிய தாலி தான் ஐந்தாவது தாலி. இப்படி பெண்கள் வந்து ஐந்து முறை தனது கணவர்கிட்ட இருந்து தாலி வாங்குறதா குறிக்கும் சொல்லாக தான் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சுருக்கமா ஆசீர்வாதம் செஞ்சிருக்காங்க. அதாவது வயதாகி பல தலைமுறைகள் பார்த்த பிறகும் கணவர் கூட சேர்ந்து மகிழ்ச்சியான நிறைவான ஒரு வாழ்க்கைய அந்த பெண் வந்து வாழணும் அப்படின்னு தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க. இதோட அர்த்தமும் அதுதான். வெகு சிலருக்கு மட்டுமே இது போல ஐந்து முறை தாலி வாங்கும் பாக்கியம் வந்து கிடைக்கும். ஆனா அப்படி வாங்கும் பெண்களை தெய்வத்துக்கு இணையாக பார்க்குறாங்க. இது போன்ற பெரும் பேற்றை ஒரு பெண் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வாழ்த்துறாங்க. இதுல இருக்கக்கூடிய அர்த்தம் இதுதான். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு எவ்வளோ ஒரு ஆழமான அர்த்தம் பார்த்தீங்களா? இது வந்து நிறைய பேர் நம்ம தெரிஞ்சுக்காம தானே இவ்வளோ நாள் இருந்திருப்போம். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்ற இது வந்து எல்லாருக்குமே அது வந்து கிடைக்கணும். கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா அமையணும். அதுவே ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் எப்பவும் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.